என்னங்க, தயவு செய்து இறங்குங்க. தயவு செய்து இறங்குங்க.
தம்பி இறங்குங்க. தம்பி இந்த பாருங்க, மேலே ஏறுற தம்பி தயவுசெய்து இறங்கு, இறங்குங்க, தயவுசெய்து இறங்குங்க. அது உளுந்துடக்கூடாது, இறங்குங்க. மத்தவங்க மேல உளுந்துரும், கொஞ்சம் இறங்குங்க. ஏன் ஏறுறீங்க? இறங்குங்க.
விழுந்தா அடிபடுங்க, விழுந்தா அடிபட்டுரும். வாங்க, கீழே வாங்க, கீழே வாங்க, தயவு செய்து வாங்க.
இப்ப கொஞ்சம் உட்காருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க. இல்ல வேற ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் ரொம்ப அதிகமாயிருச்சு, வேற ஒண்ணும் இல்ல, உட்காருங்க.
நம்ம இதெல்லாம் அரசியல்ல தினமும் பார்த்துட்டு இருக்கோம், அதனால உட்காருங்க. சில பேரு இப்படித்தான் நிதானம் இல்லாமல் எங்கேயோ ஏறி உட்கார்ந்துட்டு என்ன செய்யறோம்னு தெரியாம, என்ன பேசுறோம்னு தெரியாம பிதற்றி கொண்டிருக்கக்கூடிய சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
<laughs> இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம். அதை வந்து நாங்கள் நம்பணுமா? மக்கள் நம்பணுமா? What bro, it's very wrong bro.